வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருக்குறள் சிந்தனை. இன்னைக்கு என்ன தேதி? ஏழு. இந்த ஏழாம் தேதி திருக்குறளில் ஏழாவது அதிகாரம் என்ன? மக்கட்பேறு. அப்போ மக்களை பெறுவது, ஒரு இல்லறத்தார் குழந்தைகளை பெற்றெடுப்பது, அதுதான் இந்த அதிகாரத்தினுடைய பொருள். சரி, இப்போ திருவள்ளுவர் மக்களை பெறுவதில் எவ்வளோ சிறப்பாக சொல்கிறார். மக்களை பெற்றெடுப்பது எப்படி, அவர்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றதை என்றதை தெளிவாக சொல்கிறார். பெரும் அவற்றுள் யாம் அறிவது இல்லை, பெரும் அவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெரும் அவற்றுள் யாம் அறிவதில்லை, பெரியவற்றுள்ள என் நான் அறிய வேண்டியதே இல்லை. பெரும்பவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு. அப்போ மக்களை பெறுவது என்பது மக்கள் எல்லாரும் தான் குழந்தைங்களை பெற்றெடுக்கிறாங்க. எல்லா பிள்ளைகளும் அறிவாளியாக இருக்குதா? இல்லை. இப்போ ராமானுஜம் கணித மேதை, ராமலிங்க அடிகளார், ராமானுஜம், மாணிக்க வாசகர், இயேசு பிரான், நபிகள் நாயகம். இப்போ இவங்களுடைய பிறப்பு எப்படி இருக்குது? சிறப்பாக இருக்குது. உலகத்துக்கே வழிகாட்டுறாங்க. புத்தர் உலகத்துக்கே வழிகாட்டுறாங்க. புத்தருடைய அவங்க தந்தையாரை பற்றி யாரும் இப்போ நினைப்பது இல்லை, புத்தர் தான். அப்போ பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு, அறிவு அறிந்த மக்கட்பேறு, அதுதான் சிறப்பு. பிள்ளைகளை பெற்றெடுப்பது பெரிதல்ல, அந்த அறிவுள்ள மக்களாக பெற்றெடுப்பது அதுதான் சிறப்பு. அது முன் ஜென்மத்தினுடைய தொடர்பு என்று சொல்லுகிறார். பெருமவற்றுள் யாம் அறி அறுபத்தோராவது குறள், அதிகாரம் ஏழு மக்கட்பேறுனா எழுபதில் முடியும். அந்த அதிகாரத்தினுடைய குறள் எழுபதாவது குறளில் முடியும். முதல் குறள் அறுபத்தொன்று. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. ரெண்டாவது அறுபத்தி ரெண்டாவது குறள்ல பாருங்க. ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா. ஏழு பிறப்பும் தீமை தீண்டாது, ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா, பழி பிறங்கா மக்கட்பேர் மக்கட்பெரு. பழி பாவங்களுக்கு அஞ்சும் பழி பழிச்சொல் ஏற்படாத நற்பண்புடைய மக்களை பெற்றிருந்தால் ஒருவனுக்கு ஏழு பிறப்பிலும் தீவினை பயன்களாகிய துன்பங்கள் அணுகா. ஏழு பிறப்பு, அறுபத்தி ரெண்டாவது குறள்ல ஏழு பிறப்பு ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா மக்கட்பெறின். பழி பாவங்கள் பாருங்க. இப்போ பேப்பரில் வருது, ஒரு செய்தி வருது, இவர் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறார், இவர் முன்னாள் போலீஸ் அதிகாரியின் மகன். என்ன இது? போலீஸ் அதிகாரின்னு சொல்லும் பொழுது போலீஸ் அதிகாரி மக்களுக்கு சேவை செய்பவர், அவருடைய மகன் தீ தவறு செய்திருக்கிறார் என்று செய்தித்தாளில் வரும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. அப்போ என்ன பிரயோஜனம்? என்ன ஒன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை. பெரிய ஐஜி அவருடைய மகன் இந்த குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்கிறார். நிறைய பேப்பரில் பார்த்தோம்னாக்கா இது போல கிடையாது. அது அது வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய செய்தி. பழிபிறங்கா மக்கட்பெறின், அவங்களுக்கு ஏழு பிறப்பையும் தீமைகள் தீண்டாது அப்படின்ற. அறுபத்தி மூன்றாவது குறள் என்ன சொல்ற பாருங்க. தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். இப்போ தந்தையார் மூதாதையார் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, ம பங்களா வீடு. இப்போ பிறந்தவன் என்ன பண்ணுறான்? ஒவ்வொரு வீட்டையும் விற்க ஆரம்பிக்கிறான், நிலத்தை விற்கிறான். நம்ம மூதாதையருடைய சொத்தை நம்ம அனுபவிக்கணுமே தவிர அதை விற்று விற்றுட்டா என்ன ஆகிடும்? அடுத்த தலைமுறைக்கு அது பயன்படாது. அவன் சொல்லுவான், நான் அதை விற்று பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், பெரிய பணக்கார ஆவேன். அதை விற்றா தானே நீ சம்பாதி, நீ உழை. இப்போ சைனாலாம் அவனுடைய உழைப்பு அவனுடைய உழைப்பு அரசாங்கத்துக்கு போயிடும். அரசாங்கம் அவனுக்கு வீடு கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும், எல்லா மூன்று வேளை சாப்பாடு எல்லாமே தெரியும். ஆனால் அவனுடைய உழைப்பு அவன் சேர்த்து வைக்கக்கூடாது. இது சைனா கம்யூனிஸ்ட் நாடு. இங்கே அப்படி இல்லை, இது கலப்பு பொருளாதாரம் உள்ள நாடு. நீ என்ன சே சம்பாதித்தா தான் கேள்வி. இப்போ அப்படி கிடையாது. அப்பா பொருள் சொத்து சேர்த்து வச்சுட்டா புள்ள நிறைய தவறு செய்வார். அந்த தவறுக்கு அந்த தவறை சரி கட்டுறதுக்கு ஒரு ஒரு வீட்டை விற்பார், சொத்தை விற்பார். அவ்வளோ. அடுத்த தலைமுறை ஒன்றும் பிரயோஜனம். தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். இப்போ ராமானுஜம் பிறந்தார், கணித மேதையாக வந்தார். அப்துல் கலாம் பிறந்தார், பெரிய விஞ்ஞானியாக வந்தார். அப்புறம் இஸ்ரோ தலைவர் சிவன், அவர் சிவன் அவர் அவருடைய அவங்க அப்பா அவர் கேட்டிருக்காரு, அப்பா நான் படிக்கணும்ப்பா. படி, நீ எவ்வளோ வேணா படி, ஆனால் நீ சம்பாதிச்சு உன்னுடைய சம்பாதித்த சம்பா சம்பாதனையை வச்சு நீ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது தந்தை மகன் தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அறுபத்தி நாலாவது குறளை சொல்கிறார், அமிழ்தினும் ஆற்ற இனிது. அமிர்தத்தை விட சிறந்த குழந்தைங்க குழைச்சி சாப்பிடும். அந்த சாப்பாட்டை கொஞ்சம் கொடுப்பா, கொஞ்சம் கொடுமான்னா அடியே துண்ணு அப்படி தடவிடும். அது அமிர்தத்தை விட சிறந்ததுன்றார் திருவள்ளுவர். அமிர்தனும் மாற்ற இனிது தம் மக்கள் சிறுகை அளாவிய கோள். அறுபத்தி நாலாவது குறள்ல சொல்றார். அறுபத்தஞ்சாவது குறள்ல என்ன சொல்றா பாருங்க. மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம், மற்றவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்க. குழந்தைங்க பேசுறது பாருங்க, இந்த இந்த பாட்டா ஏதாவது பேசும் குழந்தைங்க, அழகா இருக்கும் அதை கேட்கறது. கில்லட கில்லட போறேன், கில்லட என்னம்மா கில்லட போறேன், விளையாட போறேன். அதனுடைய அர்த்தம் குழந்தைங்களுடைய பேசுகின்ற பேச்சு. அப்புறம் பெரிய பிள்ளையானுமே அது வேற, குழந்தைங்களா இருக்கும்போது அது. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. அறுபத்தி ஆறாவது குறள் பாருங்க. அந்த சொல் அதிலே தொடர்ந்து வராரு. அவங்களுடைய பேச்சை கேட்கறது இன்பம் செவிக்கும் போது குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழை சொல் கேளாத. குழல் தன்னுடைய மக்களுடைய குழந்தையினுடைய சொல்லை கேட்கின்ற பொழுது இனிமையாக இருக்கும். ஆனால் அது கேட்காதவங்க தான் என்ன சொல்லுவாங்க, புல்லாங்குழல் இனிமையாக இருக்கும், யாழ் யாழ்னா வீணை அது இனிமையாக இருக்குன்னுவாங்க. இதை கேட்காதவங்க கேட்டுட்டா அதை பற்றி அதை விட சிறந்த இனிமைன்றார்கள் குழந்தைங்களுடைய பேசுகின்ற பேச்சு. அறுபத்தி ஏழாவது குறள் பாருங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி. ஒரு பையனுக்கு அப்பா செய்ய வேண்டிய உதவி நன்றி. அவன் அறிவாளி ஆகும். அவையத்து முந்தி இருப்பச்சு, அவையத்தே முந்தி இருப்பச்சு. அவனுடைய ஒரு கற்றறிந்த சான்றோருடைய அவையில தன்னுடைய மகனை போய் அமர்ந்திருக்கிறான். பையன் எம்ஃபில், எம்ஏ எம்ஃபில், பொண்ணு எம்ஏ பிஎட்டு, இன்னொரு பொண்ணு வக்கீல் அட்வொகேட்டு, அதுதான் சிறந்தது. அவங்க அந்த இடத்துக்கு போய் நிறுத்துறாங்க தந்தை. அறுபத்தெட்டாவது குறள் பாருங்க. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஆமாம், இப்போ பாருங்க, அப்துல் கலாம் வந்தார், எல்லாருக்குமே அது உதவியாக இருக்குது. ராமானுஜம், அப்புறம் வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிங்க. ஆனால் நம்ம நாட்டில் விஞ்ஞானிங்க அறிவாளிங்களை பற்றியே நினைக்க மாட்டாங்க. சினிமா நடிகர் அவ்வளோதான். சினிமா நடிகர் ஆயிட்டாருன்னா அவரை புகழறாங்க போகிற, அவங்களுக்கு விருது கொடுக்குறாங்க, அவங்களுக்கு சிறப்பு செய்கிறாங்க. அது என்னமோ எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. செல்ஃபோனில் யூடியூப்பில் காட்டுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை செஞ்சு காட்டுறாங்க. அவங்களுக்கு விருது கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. சினிமாவில் நடிச்சிட்டாருன்னா போதும், அவருக்கு தான் விருது, அவருக்கு தான் புகழ், அவருக்கு தான் பத்மபூஷனு எல்லாமே செய்வாங்க. ஆனால் செல்ஃபோனில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் ஒரு ஒருத்தர் மாங்காய் இருக்கிறது செஞ்சு காட்டுறாங்க, ஒரு வண்டி எப்படி சுலபமாக ஓட்டணும் அதை செஞ்சு காட்டுறாங்க. அவங்களுக்கு தான் விருது கொடுக்கணும், அவங்கள தான் அது நாட்டு விஞ்ஞானிங்க, அவங்கள வளர்ச்சி அடையணும். தம்ம தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண் உயிர்க்கெல்லாம் இனிது. அறுபத்தொம்போதாவது குறளை பாருங்க. அம்மா பற்றி சொல்கிறார். ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டப்ப.
குழந்தை பெற்றெடுக்கும் போது ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய மகன் கலெக்டர் ஆகிட்டான் அப்படின்போது அந்த பெற்றெடுக்கின்ற பெற்றெடுக்கும் பொழுது ஏற்பட்ட வலி அதெல்லாம் மறந்து சந்தோஷம் அடைகிறாங்க. ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டிருக்கிறார். எழுபதாவது குறளில் பாருங்க, மகன் தந்தை காற்றும் உதவி. கடைசியாக சொல்கிறாங்க, மகன் என்ன உதவி செய்யணும்? இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். இவன் தந்தை இவனை பெத்தெடுக்கிறதுக்கு என்ன தவம் செஞ்சாரோ அந்த பேர் எடுக்கணும், அந்த பேர் எடுக்கணும். இப்படி மக்கட் பேரில் ரொம்ப அற்புதமாக சொல்கிறாரு. ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரங்களை நம்ம மனப்பாடம் பண்ணுவோம். இன்றைக்கி ஏழாம் தேதி சனிக்கிழமை, பக்ரீத் திருநாள். இன்றைக்கி அந்த ஏழாவது அதிகாரத்தை நம்ம மனப்பாடம் பண்ணுவோம். நாளைக்கு எட்டாம் தேதி ஏழு மக்கட்பேர் எட்டு அன்புடைமை, அந்த அதிகாரத்தை மனப்பாடம் பண்ணணும். நன்றி, வணக்கம். கல்வி கதவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போ விஏஓ எக்ஸாமு, போட்டித் தேர்வு, இதுக்கெல்லாம் நான் வீடியோ அனுப்புகிறேன். உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.